வணக்கம். சென்னை திருவொற்றியூரில் உள்ள 120 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அரசு நிதியுதவி பெறும் MTM பள்ளியில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கலை நிகழ்ச்சிகள் பள்ளியின் தாளாளர் VDS Inbanathan ஏற்பாட்டில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற திருவொற்றியூர் குற்றவியல் நீதிமன்ற நடுவர் கார்த்திக் அவர்கள் மூவர்ண கொடியை ஏற்றினார். பின்னர் திருமதி குமாரி, கீர்த்திகா, ஆனந்தி ஆகியோர் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் முன்னாள் மாணவரும் அரசு வழக்கறிஞருமான பொன்னிவளவன், மூத்த வழக்கறிஞர்கள் பாஸ்கரன், துரைராஜ், தொழிலதிபர் புஷ்பராஜ், பிரபுகுமார் உள்ளிட்ட பலர் பங்கேற்று சுதந்திர தின விழாவில் பங்கேற்ற மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்தனர். மேலும் இவ்விழாவில் பங்கேற்ற திருவொற்றியூர் குற்றவியல் நீதிமன்ற நடுவர் கார்த்திக் அவர்கள் இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாக மாணவர்கள் முன்னிலையில் கூறினார். நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது.